அனைவருக்கு வணக்கம். ayyanar thunai today episode ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. சோழன் இருந்துட்டு டூருக்கு போகிறத பற்றி அவங்களுடைய அண்ணன்கிட்ட இதை பற்றி பேசலான்ட்டு வீட்டுக்கு வராங்க. பாண்டியன் வந்து கடையில் இருப்பாங்க. அப்போ வானதி வந்து ஃபோன் பேசிட்டு போகிறாங்க. வானதி வராங்களா வராங்களான்ட்டு எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அப்புறம் வானதி வருவாங்க, கண்டுக்காமே போவாங்க. என்னடா இவ கண்டுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அங்கே ஒரு சவுண்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. திரும்பி கூட பார்க்கறதில்ல, அங்கேயே நின்று ஃபோன் பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நில்லு ஒரு நிமிஷம், ஹலோ ஹலோ அப்படின்றாங்க. என்ன கூப்பிட்டா நிற்க மாட்டியா, என் பேர் ஒன்றும் ஹலோன்னு இல்லையே, எனக்கு வானதின்னு பேர் இருக்குன்றாங்க. ரொம்ப தான் ஓவராக போய்கிட்டு இருக்க, என்ன கூப்பிட்டா பேச மாட்டியான்றாங்க. நான் ஏன் பேசணும், ஏன்னா அன்னைக்கு நீ பேசின விஷயத்தை என்னால் இன்னும் மறக்க கூட முடியலன்றாங்க. இங்கே பாரு வானதி, நான் பண்ண தப்பு தான், என்னை மன்னிச்சிருன்றாங்க. அந்த நிலைமை எனக்கு அப்படி இருந்துச்சு, அதனால வந்து நான் அப்படி ஒரு வார்த்தையை விட்டுட்டேன்றாங்க. அதுக்காக அதே மனசில் வச்சுட்டு நீ இப்போ வரைக்கும் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட வந்து நியாயமே கிடையாது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பார், நான் உன் பின்னாடி வந்துட்டு இருந்தேன், இனிமேல் உன் பக்கம் கூட வரமாட்டேன், என்னை விட்டுடு அப்படின்ட்டு கோவமாக அவாய்ட் பண்ணுறாங்க. நான் பண்ண தப்பு தான் சாரின்றாங்க. ஆனால் வானதி கோவமாக போகிறாங்க. ஆனால் போகும்போது வானதி சிரிச்சுக்கிட்டே போவாங்க. பாண்டி வராங்க. என்னென்ன என்ன ஆச்சு, டே நான் பண்ண தப்புக்கு சாரி கேட்குறேன்டா, ஆனால் அவள் எதுவுமே பேசாமல் அவ பாட்டுக்கு போகிறா, அதுவும் ஓவரா சத்தம்ன்றா. அண்ணன் எப்பவுமே உன் பின்னாடி அவங்க வந்து தானே பார்த்துருக்கேன், ஆனால் இன்னைக்கு அவங்க உன்னை வெறுக்கிறாங்க, நீ அவங்க பின்னாடி போகிற. டேய் அவள் பின்னாடி எல்லாம் ஒன்றும் போல, பண்ண தப்புக்கு சாரி கேட்டேன், இனிமேல் நான் போவேன் அவள் பின்னாடி அப்படின்ற மாதிரி பாண்டியன் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அண்ணன் அப்படின்ட்டாங்க, உங்களுக்காக ஜூஸை வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னடா திடீர்னு ஜூஸ் எல்லாம் நீ இது மாதிரியெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன், என்ன விஷயம் சொல்லு அப்படின்றாங்க. இல்லைண்ணா சும்மா தான். டேய் நீ சும்மா வாங்கிட்டு வரோம்னா ஒழுங்கா சொல்லுடான்றாங்க. அண்ணா இல்லைண்ணா சும்மா தானேன்றாங்க. அண்ணா எல்லாரும் இப்படி கஷ்டப்படுறோம் இல்லையா, வெளியே எங்கேயாச்சும் டூர் மாதிரி பிளான் பண்ணலாமா? டேய் டூரா ஏன்டா திடீர்னு? அண்ணன் பல்லவனும் ஒரு மாதிரி சேடவே இருக்கான், எல்லாம் போயிட்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தான் நான் பிளான் பண்ண, போயிட்டு வரலாமான்றாங்க. இல்லைடா எனக்கு வேற இப்போ ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அந்த வேலையை விட்டு என்னால் வர முடியாது. அண்ணன் ஒரு 2 நாளில் என்னென்ன ஆகிட போகுது, பல்லவனுக்காக இதை கூட செய்ய மாட்டேன், தம்பிக்காக. டேய் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி போயிட்டு வரலான்றாங்க. எல்லாரும் ஒத்துக்கணும்ல, நான் பேசுகிறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியங்கிட்ட பேசுகிறாங்க. பாண்டி எனக்கு வேலையெல்லாம் இருக்குப்பா, நான் வரலான்னு வாங்க அப்படி இப்படின்னு பேசி பாண்டி இனிமேல் சம்மதிக்க வச்சிடுறாங்க. பல்லவன்கிட்டே பேசுகிறாங்க, பல்லவன் ஓகே சொல்லிடுறாங்க. 4 பேருக்கு ஓகே. நிலா வரேன்னு சொல்லியிருக்கா. நிலா கிட்ட கேட்டேன், நான் வரதில்லை, நான் வீட்டிலே இருக்கேன்னு சொன்னாங்க. நீங்களாம் பேசினா வருவாங்களோ என்ன கேட்டு பாருங்க. சரி நிலா கிட்ட பேசலான்ட்டு எல்லாம் நிலாவை கம்பல் பண்ணுவோம். நிலா நானும் வரேன்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. நிலாவுடைய ஃபேமிலியுமே வந்து பிளான் பண்ணுறாங்க. அவங்களுடைய அம்மா டே போஸ் எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு சொன்னேன் இல்லை, நீ அதை பற்றி யோசிக்கவே இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தாஸ் இருந்துட்டு இல்லைம்மா நான் அதை பற்றி யோசிக்கல, எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் தாத்தா, ஆமாம் தாத்தா வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பேத்தி சொல்லவும் சரி போயிட்டு வரலான்னு வாங்க. மனசு மாறத்துக்குள்ளே டிக்கெட்டை புக் பண்ணிடுறான்னு நிலாவுடைய அம்மா சொல்கிறாங்க. கேலகிரி போகிற பிளானு. அப்புறமா 4 அண்ணன் தம்பிங்க ஒன்றா படுத்துட்டு இருப்பாங்க. நாளைக்கு டூருக்கு போகிறத நினச்சா சந்தோஷமா இருக்குது. செலவெல்லாம் யாருது, செலவெல்லாம் நானே பொறுப்பேற்றுக்கிறேன்னு சோழன் சொல்கிறாங்க. அண்ணன் இதெல்லாம் எழுதி வைனா காலையில் மைண்டு மாறினாலே மாறிடும் உனக்கு. டேய் கண்டிப்பாக எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா நிலாவுக்கு மெயினாக தெரியணும், அப்போ நிலாவுடைய மனசு மாறத்துக்காக தான் இவ்வளோ ஆமாம் அப்படின்னு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.